வணக்கம் நண்பர்களே. இரவு உணவு உண்டிருப்பீர்கள். தற்பொழுது படுக்கைக்கு செல்கின்ற நேரமாக இருக்கும். இன்றைய இரவு உங்களுக்கு இனிய இரவாகவும், உங்களுக்கு இனிய கனவுகளை தருகின்ற இரவாகவும், நாளை நல்ல விடியலை கொண்டு வருகின்ற இரவாகவும் இருக்க எல்லாம் வல்லோனை பிரார்த்திக்கிறேன். சரி, இன்றைய நாள் முழுக்க நம்ம என்ன செஞ்சோம், அதாவது கடந்து போன இந்த நாள் முழுக்க நாம் என்ன செய்தோம் என்பதை கொஞ்சம் திருப்பி பார்ப்போமா? யார் யார் நம்மை காயப்படுத்தினார்களோ அவர்களை ஒதுக்கி வைத்து விடுவோம். யார் யாரை நாம் காயப்படுத்தினோமோ அதை நினைவில் கொள்ளுவோம். நாம் எதற்காக அவர்களை காயப்படுத்தினோம், அதனால் நமக்கு என்ன பலன் விளைகிறது, அவர்களுக்கு என்ன பலன் விளைகிறது என்பதை நீங்கள் சற்று யோசித்து பாருங்கள். பலன் விளைகிறதா என்று யோசித்து பாருங்கள். உங்களுக்கான பலனை மட்டுமே யோசிக்காமல் பிறருக்கான பலன் என்ன விளைந்திருக்கிறது என்பதை பற்றி கொஞ்சம் யோசியுங்கள். யாரையும் காயம் செய்து எந்த விதமான நற்செயலையும் நம்மால் செய்ய முடியாது என்பதுதான் உண்மை. நம்மால் காயப்பட்டவர்களிடம் நாம் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்போம். நாளை விடியலில் அவங்க கிட்ட போயிட்டு, சிஸ்டர், பிரதர், ப்ரோ, எனக்கு என்னென்ன இருக்கோ, சார், மேடம், நேற்றுக்கு உங்ககிட்ட நான் இவ்வளவு கடினமாக நடந்திருக்கக்கூடாது, மன்னிச்சிருங்க. இனிமேல் அப்படி நடந்துக்காத வரைக்கும் நான் முயற்சி செய்கிறேன். இந்த சின்ன தவறு உங்ககிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன், அதை கொஞ்சம் மாற்றிக்கிங்க. நாம் இந்த பணியில் ஒருங்கிணைந்து செல்வதற்கான ஒரு நல்வாய்ப்பாக அது அமையும் என்று சொல்லி பாருங்களேன். அவர்களிடமும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஒரு நபரை பாராட்டுவதன் மூலம், நம் தவறை ஒத்துக்கொள்வதன் மூலம், நம் தவறை களைவதன் மூலம் எவ்வளவோ சாதனைகளை நாம் செய்யலாம். அதன் பிறகு வருகின்ற ஒவ்வொரு இரவுமே நமக்கு மனபாரம் இல்லாத இரவாக அமையும். படுக்கின்ற பொழுது உடனே உறக்கம் வரும். காலையில் எழும்பொழுது மனமகிழ்ச்சியுடன் இருப்போம். நம்முடைய மகிழ்ச்சி நிலைத்திருக்க என்றும் நல்லவர்களாய் இருப்போம். நல்லவர் என நம்புவோம், நல்லவராய் மாறுவோம். நம் வார்த்தைகள் நல்வார்த்தைகளாக வரட்டும். நம் வார்த்தைகள் ஆசீர்வாதமானதாக இருக்கட்டும். யாரையும் சபிக்காதீர்கள். ஒவ்வொரு இரவையும் கசப்புடன் உறங்கச் செல்லாதீர்கள். நன்றி, வணக்கம்.